நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் தைரியமாக இருங்க, எதுவாக இருந்தாலும் நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் எங்களுக்கு எதாக இருந்தாலும் தைரியமாக இருங்க, நாங்கள் பார்த்துக்குறோம்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் இப்போ தைரியமாக அந்த நம்பிக்கையிலானே இருக்கிறோம். என் பிள்ளைக்கு வந்து ஒரு சிபி சிபிசிஐ விசாரணை பண்ணி ஏதாச்சும் என் பிள்ளைக்கு ஒரு உரிமை நடவடிக்கை எடுக்கணும்னு.
இதுதான் முக்கியமான விசாரணை கட்டத்துக்கு தகுந்த இது.
அந்த இது பேக்க பையன் வந்து பையன் வந்து திறக்கிறோம்னே, திறக்கும் பொழுது இல்லைண்ணே எனக்கு அவெல்லாம் வேண்டாம்னே, எனக்கு அவெல்லாம் வேண்டாம்னே, எனக்கு
சார் இதெல்லாம் ஐயா இதெல்லாம் நெக்ஸ்ட்டுங்க ஐயா. எங்க பிள்ளைகளுக்கு வந்து முதல்ல நியாயம் கிடைக்கணும்.
அதெல்லாம்
எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும். எங்களுக்கு எதுவுமே
எங்க பிள்ளை செத்ததுக்கான நியாயமான விஷயம் கிடைக்கணும்.
எனக்கு அது போதும், எனக்கு வேற எதுவுமே வேணாம், எனக்கு அதுவே கிடையாது போதும்.
நாங்க எதிரே பார்க்கலைங்கய்யா. எங்க பிள்ளை செத்ததுக்கான நியாயமான வா இது மட்டும்தான்.
நியாயமான கோரிக்கை மட்டும் எங்களுக்கு வேணும்.
ஐயா
சரி சரி சரி. அண்ணே அண்ணே
எங்க பிள்ளை செத்ததுக்கான நியாயம் கிடைக்கணும்.
அண்ணே நாங்க பாத்துக்கிறோம்ல. அண்ணே சொல்றதை கேளுங்க. இதுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்ல.
இது நாங்க எங்க அண்ணங்கிட்ட எப்ப வேணா வாங்கிக்கிறோம்.
அண்ணே மனதே மனசுல குடிக்கிறோம்.